நான் ஒரு வழிப்போக்கன் என்று சொல்வதில் பெருமை கொள்வேன். ஏன் அந்த பெருமை என்றால், எங்கெல்லாம் வழி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கால் போகிறதோ அங்கெல்லாம் செல்வதுதான். சமீபத்தில் ஒருவர் தமிழ்நாட்டில் இருந்து அமெரிக்காவிற்கு நடந்தே சென்றார். இரண்டு வருடங்கள் ஆனது என்று ஒருவர் பதிவிட்டிருந்தார். அவர் எப்படி இரண்டு வருடங்கள் சென்றார் என்றால், சில இடங்களில் அது தமிழ்நாட்டில் இருந்து பஞ்சாப், பாகிஸ்தான், இங்கிலாந்து, அங்கிருந்து தென் அமெரிக்கா, அமெரிக்கா என்று நடந்தே சென்றுள்ளார். எங்கெல்லாம் ஆறுகள், குளங்கள் குறுக்கிடுகிறதோ அங்கெல்லாம் படகு மூலம் அவர் வேறு கரைக்கு சென்று நடந்தே சென்றுள்ளார். அதுதான் எங்கெல்லாம் வழி இருக்கிறதோ அந்த வழியெல்லாம் செல்கின்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதனால்தான் நான் ஒரு வழிப்போக்கன் என்று. இந்த ஊர் சுற்றுதல் என்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். குறைந்த செலவில் அதிக இடங்களை சுற்றி வருவது அது எனக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். ஊர் சுற்றி வழிப்போக்கன் என்று சொல்வதில் அதனால்தான் என் நான் பெருமை கொள்கிறேன். எதற்கென்றால், நடப்பது உடலுக்கு நல்லது, காலுக்கு நல்லது, ஒரு ஆரோக்கியமான செயல். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களை, பல மனிதர்களை, பலவற்றையும் நாம் சந்திக்கிறோம், அவர்களுடன் தொடர்பு கொள்கிறோம், பேசுகிறோம். அந்த வகையில்தான் நான் பெருமை கொள்கிறேன். நான் சிறு வயதிலிருந்து இந்த நாள் வரை நடந்தே செல்கிறேன். என்னிடம் வாகனங்கள் இருந்தது, சைக்கிள் இருந்தது, ஸ்கூட்டர் இருந்தது. அதெல்லாம் தற்பொழுது இல்லை. நடந்தே செல்கிறேன். எங்கெல்லாம் நடக்க முடியுமோ, சந்து பொந்து என்று எதுவும் இல்லாமல் எங்கெல்லாம் பாதை இருக்கிறதோ அந்த இடமெல்லாம் தேடி தேடி போகிறேன். இப்படித்தான் இன்று காலையில் இங்கே வீனஸ் மார்க்கெட் சென்று அதன் உள்ளே சென்று அங்கிருந்து சிறுவள்ளூர் சென்று சிறுவள்ளூரிலிருந்து பெரம்பூர் மாதா கோயில் வழியாக பேப்பர் மில் சாலை வழியாக அப்படியே அகரம், அகரத்திலிருந்து திருவிக்கா நகர், திருவிக்கா நகரில் இருந்து தற்பொழுது இந்த பிரகாசம் சாலை வழியாக கென்னடி சதுக்கம் செல்கிறேன். இன்று என்னுடைய நடைப்பயிற்சி சுமார் நாலு கிலோமீட்டருக்கு மேலாகவே இருக்கும். ஆறு மணிக்கு புறப்பட்டேன். தற்பொழுது இரவு எட்டு மணி. இரண்டு மணி நேரம் பொதுவாக நடந்து சென்றால் எட்டு கிலோமீட்டர் ஆகிவிடும். ஆனால் நான் நடந்தது ஆங்காங்கே நின்று தடைப்பட்டது, பேசியது என்பதெல்லாம் எடுத்துக்கொண்டால் நான் நான்கு கிலோமீட்டர். இது இப்படி சுற்றி ஊர் சுற்றி வருவது ஒரு பொழுதுபோக்கு. எதையெல்லாம் பார்க்கிறேனோ அதையெல்லாம் ஒரு வீடியோவாக எடுத்து அதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் பதிவிடுவது எனக்கு நல்ல பொழுதுபோக்காக இருக்கிறது. அதனால்தான் தினமும் இந்த மாலை நேர நேரத்தில் எங்கிருந்து சுற்றி வந்து ஏதாவது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து பதிவிடுவது, அதற்கான நேரத்தை செலவு பண்ணுவது, அதற்கான குறிப்புகளை தேடி பிடித்து எடுத்துக்கொள்வது, அதற்கு எனக்கு உதவியாக இருக்கிறது இந்த விக்கிபீடியா தான். பல தகவல்கள் யாராரோ அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதையெல்லாம் தேடி பிடித்து எடுத்து எது தகுந்ததோ அதை எடுத்துக்கொண்டு அதை நான் பதிவிடுகிறேன். எதை யார் வாசித்தாலும் தெரிந்து கொண்டாலும் அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். பொய்யை நான் பரப்புவதில்லை. அந்த வகையில்தான் ஒரு நேர்மையான சிந்தனையான என்னில் எதெல்லாம் உண்மையாக இருக்கிறதோ எதெல்லாம் இருக்கிறதோ அதை பற்றியே நான் சொல்லி வருகிறேன். ஏனென்றால் இந்த தகவல் பலர் பார்க்கிறார்கள், வாசிக்கிறார்கள், அதை அவர்கள் பகிர்கிறார்கள் என்று தெரிவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் எங்கெல்லாம் பாதை இருக்கிறதோ அந்த பாதையெல்லாம் நாம் நடந்து செல்கிறோம் ஒரு வழிப்போக்கனாக. அதில் சிறுமை இல்லை, பெருமையாகத்தான் நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இது கென்னடி ஸ்கொயர் பிரதான சாலை. அந்த முக்கிய சாலையில்தான் இருக்கிறேன். இது நாற்பது அடி சாலை. இதோ பாருங்கள், கென்னடி சதுக்கம் பிரதான சாலை, Kennedy square main road, ward அறுபத்தேழு, பகுதி பதினெட்டு, மண்டலம் ஆறு, அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி பதினொன்று. எனவே நண்பர்களே, இதையெல்லாம் நான் எதற்கு அடையாளத்தோடு குறிப்பிடுகிறேன் என்றால் அதெல்லாம் நமக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். எல்லோரும் தெரிந்து கொள்ளலாம் நான் எங்கே சென்றேன், எங்கெல்லாம் செல்கிறேன் என்பதற்கான குறிப்பு ஒரு அடையாளம் இந்த பலகைகள்தான், விவரங்கள்தான். எனவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம் என்று சொல்லி, உங்களுக்கு இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.